இறையன்பு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு, அதுல ஒரு வார்த்தை எழுதுவாரு. அதாவது அக்பர் என்ன பண்ணாரா, பீர்பால் அப்படி கூப்பிட்டு, அது என்னமோ இந்த இந்தியாவில் இருக்கிற தத்துவத்துல வந்து நீ யாருக்கு எது செய்தாலும் அது அவர்களுக்கே திரும்ப வரும், கர்ம வினை அப்படின்னு உங்க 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 நாட்டுல ஒரு கருத்து சொல்றாங்களே, அதை எனக்கு கொஞ்சம் புரிய வைக்க முடியுமா? Is it possible அப்படின்னு கேட்டாராம். பீர்பால் சொன்னாராம், ஆமா, நாம யாருக்காவது ஏதாவது கெடுதல் பண்ணோம்னா அந்த கெடுதல் அப்படி சுத்தி இப்படி சுத்தி இப்படி சுத்தி நம்ம கிட்ட வருங்க, நீங்க யாருக்கு என்ன கெடுதல் பண்ணாலும் உங்களுக்கு அது வருங்க அப்படின்னு உடனே கியூரியாசிட்டியில அக்பர் ஒரு காரியம் பண்ணாராம். என்ன, பட்டுன்னு பீர்பால அடிச்சாராம். அடிச்சுட்டு சொன்னாராம், நான் மகாராஜா, உன்னை அரைஞ்சிட்டேன், என்னை எவனாவது அறைய முடியுமா, இது எனக்கு வருமா அப்படின்னாராம். இதுக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பதில் சொல்ல முடியாதுங்க, வெயிட் பண்ணணும். ஃபிலாசபி உண்மைதான், கேட்குறவர் மகாராஜா, நான் உடனே இதுக்கு பதிலாம் சொல்ல முடியாதுங்க, ஆனால் என்னால் உங்களை அடிக்க முடியாதுங்க, வரட்டுங்களா? போயிட்டார். இதுக்கு என்ன ஆகி போச்சு, அப்படியே அவர் வெளியே வரும்போது பீர்பால் வாசல் இருக்கிற காவல்காரனை ஓங்கி வராரா இருந்தார். அவன் கேட்டான், என்னை ஏன் அடிச்சிங்கன்னா, மகாராஜா விளையாட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு, இன்னைக்கு யாரு முதல்ல பார்த்தாலும் அவங்க கன்னத்துல அரையணுமா. அவன் அடுத்த ஆளை பார்த்து ஓங்கி ஒன்று அரைஞ்சான். என்னடான்னா, அக்பர் ஆரம்பிச்ச விளையாட்டை நான் கண்டினியூ பண்றேன் அப்படின்னா. அப்படி இப்படி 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 போய் எல்லாம் முடிஞ்சு காலையிலேருந்து அரண்மனை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ராத்திரி பத்து மணிக்கு தன்னுடைய அந்தப்புறத்துக்கு அக்பர் உள்ள நுழைஞ்சு தன்னுடைய மனைவியோட பேசுறதுக்கு அந்த புறத்துக்குள்ள போனா கதவுலேருந்து மறைஞ்சு வந்து அவருடைய மனைவி பளார்னு அக்பர், இவருக்கு என்ன அடிக்கிற, என்ன நீ அடிக்கிற அப்படின்னு. உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு டெல்லி முழுக்க இதே விளையாட்டு தான். அடிச்சுட்டு சொன்னாலாம், இது விளையாட்டு, யாரும் காலையிலேருந்து முதல்ல பார்த்தாலும் அடிக்கணும், நீங்க காலையிலேருந்து என்னை பார்க்கவே இல்லை, இப்பதான் நான் உங்களை பார்க்கறேன், அப்ப அந்த விளையாட்டை நான் உங்களை பார்த்து அடிக்கணுமா இல்லையா அப்படின்னு ஒண்ணு அக்பர் கன்னத்தை தடவிட்டு சரி சரி தூங்கலாம் வா. அப்புறம் மறுநாள் காலையில தர்பாருக்கு வந்த உடனே பீர்பாலை பார்த்து சொன்னாராம், உங்க இந்தியாவில் இருக்கிற பிலாசபி கரெக்டு, யாரு கொடுத்தாலும் அவனுக்கு அது திரும்ப வரும் அப்படின்னு இல்லை, ten percent correct, I agree with you அப்படின்னாராம். ஏன்னா நடந்தது முழுக்க வெளியே சொல்ல முடியாது இல்ல. இதை இறையன்பு ஒரு புஸ்தகத்துல எழுதுறாரு, அக்பருடைய வாழ்க்கை வரலாறு இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. எல்லா இடத்துலயும் பார்வை ஒரே மாதிரி இல்லை, உண்மைகள் கூட ஒவ்வொருவருடைய தகுதிக்கு ஏற்ப வேறு வேறாகவே புரிந்து கொள்ளப்படும். பல்லக்கில் ஒரு படிச்ச பண்டிதர் போறாரு. படிச்ச பண்டிதர் பல்லக்கில் போகும்போது ஆகம பண்டிதர், சகல கலா வல்லவர், கல்வியின் கடல், அவர் வராரு பல்லக்கில்னு ஊர்வலம் சொல்லிட்டு போறான். ஒரு சின்ன பையன் தெருவில் விளையாடிக்கிட்டே இருந்தவன் இப்படி நிறுத்தினான், உனக்கு எல்லாமே தெரியுமான்னா.
தெரியும்னா எங்க நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்லுன்னு கீழே இருந்து ஒரு குத்து மணலை அள்ளி அவர்கிட்ட நீட்டி, இதுல எவ்வளவு மணல் இருக்குன்னா, இதுல எவ்வளவு மணல் இருக்கு சொல்லு பாப்பா, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ தான் சகலக்கெல்லாம் வல்லவனாச்சே, இதுல எவ்வளவு மணல் இருக்கு சொல்லு பாப்போம் அப்படின்னு. அந்த பண்டிதர் இப்படி யோசிச்சாரு, இல்லைன்னா இத்தனோடு பையன் நம்மளை மடக்கிட்டான், இல்லை எத்தனை மணல் இருக்குன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும். பல்ல கூப்பிட்டு இறங்குனாரு. டோட்டல் சரண்டர்ப்பா, இதுல எவ்வளவு மணல்னு சொல்றதுக்கு எனக்கு தெரியாதுப்பா, என் அறிவு வேஸ்ட்டு, நீ தெரிஞ்சா சொல்லுன்னா. ஒரு கைப்பிடி அளவு மணல்னா. நீங்க யோசிச்சுக்கணும், அவ்வளவு படிச்சவன ஒரு நிமிஷத்துல இவன் முட்டாளாக்கிட்டான் அந்த பையன். அப்போ வாழ்க்கையில எனக்கு எல்லாமே தெரியும்னு பேசுறத மாதிரி அபத்தமான விஷயம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது.